அனைவருக்கும் வணக்கம். மதாபிதா குருதெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியின் அனுக்கிரகம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு தனிஷ்டா பஞ்சமி அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடைய பதிவத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த தனிஷ்டா பஞ்சமின்னா என்னன்னா, ஒருவர் இறந்துட்டாங்கன்னா அந்த இறந்த நாளுடைய நட்சத்திரத்தினால வீட்டுக்கு ஏதேனும் தோஷம் உண்டா, அதுக்கு ஏதாவது சம்பிரதாய சாஸ்திரங்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அந்த இறப்பை நம்ம ரெண்டு விதமாக பிரிப்போம். இயற்கையான மரணம், ஒரு துர்மரணம்னு ரெண்டாக பிரிச்சுப்போம். இந்த துர்மரணத்துக்குன்னு சேட்டைகள் நிறைய இருக்குது, அதை நிறைய வகைப்படுத்தணும். அதுக்கு தான் பரிகாரங்கள் அதிகமாக தேவைப்படுது. இந்த இயற்கையான மரணம் தனிஷ்டா பஞ்சமியில் ஏற்பட்ட என்னங்கிறது மட்டும்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது தெளிவாக வச்சுக்கோ. இதை ஞாபகம் வச்சுக்க ஒரு சிம்பிள் லாஜிக் இருக்கு. அவிட்டத்திலிருந்து ஆரம்பிப்போம். அவிட்டம், அதுக்கடுத்து சதயம், அதுக்கடுத்து புரட்டாதி, அதுக்கடுத்து உத்திரட்டாதி, அதுக்கடுத்து ரேவதி. அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த அஞ்சு நட்சத்திரம் கண்டிப்பாக அடப்பு இருக்கு. இந்த அஞ்சு நட்சத்திரக்கும் ஆறு மாச கால அடப்பு. அதுக்கடுத்து வந்த நட்சத்திரம் அசுபதியும் பரணியும் விட்டுருங்க. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீசத்துல அடப்பு இருக்கு. புனர்பூசம் வரைக்கும் அடப்பு இருக்கு. திருவாதிரைக்கு அடப்பு கிடையாது. அப்ப மிருகசீர்ஷத்துக்கு அடப்பு இருக்கு, செவ்வாயோட நட்சத்திரங்கள்ல மிருகசீர்ஷத்துக்கு அடப்பு இருக்கு, சித்திரைக்கு அடப்பு இருக்கு, அவிட்டத்துக்கு அடப்பு இருக்குன்னு சொன்னோம். நம்ம ரோஹிணிக்கும் கிருத்திகைக்கும் உள்ள அடப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சாத்வீகமா இருக்கும். அதுக்கு ரொம்ப பெரிய லெவலில் ஒரு கடுமையான பரிகாரங்கள் பண்ண வேண்டியதில்லை. அளவான பரிகாரம். ஏன்னா சூரியன் சந்திர நட்சத்திரங்கள் ஆன்மா மோட்சத்துக்கு போறதுங்கிறதுனால பெரிய லெவலில் வந்து தொந்தரவு இல்லை. சுருக்கமாக கிருத்திகை, ரோஹிணி இதுல நாலு மாச அடப்புன்னு வச்சுக்குவோம். இந்த நான்கு மாதங்களுமே என்னென்ன செய்யணும்னு ஒரு சாங்கிய அளவு இருக்கு, அதை நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்து நம்ம இறந்தால் அடையக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னா சித்திரை, சுவாதி கிடையாது, விசாகத்தை எடுத்துக்குவோம். சித்திரை, விசாகம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரம். சித்திரை, விசாகம், உத்திராடம். இந்த ராகு நட்சத்திரத்துல ஒரே ஒரு நட்சத்திரம் சதயத்துக்கு மட்டும்தான் அடப்புள்ள நட்சத்திரமா இருக்கு. ஏன்னா சனி வீட்டுல இருக்கு. திருவாதிரைக்கும் சுவாதிக்கும் இல்லை. மூணு கண்டனை பிரிச்சிருவோம். முதல் பாரியாங்கிறது அவிட்டத்திலிருந்து ரேவதி, அதுக்கு கடுமையான தோஷங்கள் இருக்கு. ரெண்டாவது பாரியாங்கிறது கிருத்திகையிலிருந்து புனர்பூச வரைக்கும், அதுக்கு பெரிய தொந்தரவுகள் கிடையாது. மூணாவது பாரியாங்கிறது சித்திரை, விசாகம், உத்திராடம், இதுக்கு மிக குறைவான அளவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது மூணு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்ட். இந்த இறந்த நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள் ஒருத்தர் இயல்பா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வீட்டில் இறந்தவங்க வீட்டில் அவங்க எல்லா பொருளையும் ஒட்டுக்கு ஒரு இடத்துல பாதுகாப்பாக பண்ணி தீபம் போட்டுட்டு வந்தால் போதும். அந்த தீபம் சாயங்கால நேரத்தில் எரிஞ்சாலே போதும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் சூரியன் அஸ்தமனமாகி சந்திர உதயமாகக்கூடிய அந்த ஒரு ஒரு மணி நேர காலம் எரிஞ்சாலே போதும். அது ஒரு மண் தீபத்தில், அகல் தீபத்தில் போட்டுட்டு வரலாம். இல்லை கொஞ்சம் எனக்கு வசதியாக இருக்குது அப்படின்னா வெண்கல தீபம் போடலாம். எந்த தீபம் எரிஞ்சாலும் அந்த இழப்பு ஆறு அடப்பு ஆறு மாசம்னா அந்த ஆறு மாசமும் தீபம் எரியணும். நாலு மாதம் அடப்புனா நாலு மாதம் அடப்பணும். ரெண்டு மாதம் அடப்புனா ரெண்டு மாதம் தீபம் வரும். சித்திரை, விசாகம், உத்திராடத்துக்கெல்லாம் ரெண்டு மாதம் அடப்பு. அப்போ அந்த அறுபது நாளும் கண்டிப்பாக தீபம் எரியணும். சார் வீட்டில் பெண்கள் இருக்காங்க, தீட்டு வந்துடும். தீட்டு இல்லாதவங்க தீபம் போட்டுட்டு வரலாம். ரத்த சம்பந்த உறவுகள் தான் அந்த தீபத்தை போடணும். இறந்தவர் வெளிநாட்டில் இறந்துட்டாரு, இங்கே போடலாமா? போடலாம். ரத்த சம்பந்தவங்க போடலாம். தீபம் போட்டு அந்த கடைசி இந்த அறுபது நாளோ இல்லை நூற்றி இருபது நாளோ இல்லை நூற்றி எண்பது நாள் தீட்டு முடிஞ்சு போயிட்டு அந்த தீபத்தை தானமாக கொடுத்துடலாம். அந்த வெண்கல தீபத்தை தானம் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எங்கேயாவது ஓடக்கூடிய நதியில யோசிக்காம தானம் எடுத்து வீசிடுங்க. இப்போ இந்த இறந்துட்டாங்க சார், இதுக்கு பசு வாங்கி தர சொல்றாங்க, தங்கம் தர சொல்றாங்க, அப்படி ஒரு சம்பிரதாயம் கிடையாது. அது நீங்க விருப்பப்பட்ட தானத்தை கொடுக்கலாம் அப்படின்னு தான் அதுல இருக்கு. உங்களுக்கு என்ன சம்பிரதாயமோ தானம் கொடுக்கலாம். நீங்க அந்த இறந்த அன்னைக்கு அந்த இறந்திருக்கிற நபர் ஏதேனும் ஒரு பொருளை அதிகம் பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அந்த பொருளை அந்த நாளோட நம்ம வெளியே எடுத்து போடுறது சிறப்பு. அவங்களை வச்சிட்டு இருக்கிறது பராமரிக்கிறது தவறு. இறந்துட்டு இருக்கிறவருக்கு பசு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். பசு வாங்கி தானம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதை செய்ய வேணாம். ரொம்ப காஸ்ட்லியும் கூட, அந்த பசுவை வதைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்போ மண்ணால் செய்யப்பட்ட அந்த பசு வடிவங்களை வாங்கி கடல்ல விட்டுறலாம். அந்த பிடிச்சிருக்க ரொம்ப பிடிச்ச ஒரு பொருளை இந்த இறந்தவர் பயன்படுத்தினான்னா அதே பொருளை நம்ம தானமாக கொடுக்கும்போது விலை அதிகமாக இருந்தால் அதுக்கு மண் பாத்திரங்கள், மண் விஷயங்களை செஞ்சு தானமாக கொடுத்துடலாம், இல்லை கடலில் வீசிடலாம்.
நம்ம பொருளாக்கு செய்யறதை விட மனப்பூர்வமா தீபம் போடுறது மட்டும்தான் கேட்கும். அந்த தீபம் போடக்கூடிய நேரத்துல அவங்க கிட்ட மனசு உருகி நான் எதே தவறு செய்தால் மன்னிச்சுக்கங்க, மனப்பூர்வமா வழிபாடு பண்ணும்போது பிரார்த்தனை செய்யும்போது நீங்க வந்து ரெக்கவரி ஆகி வந்துடுவீங்கன்னு அர்த்தம். ஸோ எல்லா இடங்களையும் தெய்வம் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த இறந்தால் மூட வேண்டிய இல்லை அடைபட வேண்டிய அந்த வீடுகளுக்கு தோஷமெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த வீடை பூட்டி வைக்கணுமா? கிடையாது. தீபம் எரியணும். பூட்டி வச்சா இன்னும் மூடம் தான் அதிகரிக்கும். அந்த வீடு திறந்து வைக்கணும். அந்த வீட்டில் வெளிச்சம் இருக்கணும். எப்பவுமே இருட்டாக இருக்கக்கூடாதுங்கிறது மறந்துடாதீங்க. இப்போ எலக்ட்ரானிக்ஸ் உலகம் ஆயிடுச்சு. ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்ப் ஒன்றுக்கு ரெண்டு பல்பு போடலாம். போட்டுட்டு தீபம் போடுறதுக்கு இந்த மண் தீபம் போடுறதையும் போடணும். அந்த இடத்துல விளக்கு எரிய எரிய இந்த குடும்பம் இன்னும் கூடுதல் பலம் அடையும். இந்த அடைப்பு இருக்கக்கூடிய காலங்களில், இந்த ஆறு மாசமோ ரெண்டு மாசமோ நாலு மாசமோ அடைப்பு இருக்கக்கூடிய காலங்களில் மலை ஏறி வழிபடுறதை தவிருங்க. ஏன்னா இயல்பாக இறந்தவங்க வீட்டில் ரொம்ப ஆத்மார்த்தமும் இறந்தவொன்னே உடம்புல ஆக்சிஜன் ரொம்ப குறையும். அவங்க மலை ஏற தவிர்ப்பது நல்லது. வீட்டில் ஒருத்தர் மாசமா இருக்காங்கன்னா அந்த சமயங்கள் ஓவர் அழுது அந்த காயத்தை அவங்களுக்கு கொடுத்துடாதீங்க. ஸோ அது தள்ளி இருக்கிறது ரொம்ப ரெண்டாவது நல்லது. மூணாவது, இந்த வீடை அடைச்சி போட்டிருந்தா அந்த வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் யாரோ புலங்கன்னா அவங்களுக்கு மனநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடை அடைச்சி வைக்காதீங்க, தீபம் போட்டு வைங்க. இவங்க கோயிலுக்கு போனால் தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட வேணாம். சும்மா நமஸ்காரம் பண்ணி கும்பிட்டு வந்தால் போதும். இந்த இடத்துல தெய்வத்துக்கான எந்த சம்பிரதாய சடங்கும் செய்யாமல் வெறும் ஆத்மார்த்தமான வழிபாடு பண்ணால் போதும். புக்கு படிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அந்த சமயங்களில் ஏதேனும் ஒரு புத்தகத்தில் சிவபுராணமோ சுந்தரகாண்டமோ படித்து இல்லை கந்த புராணமோ படித்து தங்களை மேம்படுத்தி கொள்ளலாம். ஒரு தெய்வத்தை பாராயணம் பண்ணுறது எப்பவும் தீட்டு ஆகாது, அது கூடுதல் பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம். இது ஒரு பெரிய செலவு இல்லாமல் வீட்டிலே செஞ்சு முன்னோருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்று மேம்படணும் அப்படின்னு நான் விரும்பிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் துர்மரணம் அடைஞ்சா என்னங்கிறத நம்ம அதில் பார்ப்போம். இந்த ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இதை இந்த ஜோதிட கருத்துக்களை விளக்கங்களை சொல்லிக்கிட்டே வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருந்தால் மார்ச் ரெண்டாம் தேதி நம்ம gkastro சார்பாக அடிப்படை ஜோதிட வகுப்புகள் திறம்பட நடக்க காத்திருக்கிறது. சேர்ந்து பயன்பெறுங்கள். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும், ஒரு ப்ரொஃபஷனலாக டச் வேணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க ஜோதிடத்துடைய உயர்நிலை வகுப்புகள் மார்ச் ஒன்றாம் தேதி நடக்க காத்திருக்கு. இரண்டுமே ஆன்லைன் வகுப்பு தான், படிக்க காத்திருக்கும். விருப்பப்பட்டால் வந்து கலந்து கொள்ளலாம். இது ஜோதிடம் படிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கை கண்டிப்பா ஒரு தலை சிறந்த ஒரு வழிகாட்டி உங்க கூடவே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு நீங்க பெறுவீங்க அப்படிங்கிற உத்தரவாத முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மதாபிதா குரு தெய்வ ஆசிரியன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் ஆசீர்வதிக்கட்டும். வாழ்க.